அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போகணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும், இதற்கு முன்னாடி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன, அதாவது என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டு போனாங்க, எப்படியெல்லாம் வந்து அங்கே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் அப்படின்றது நடந்தது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வந்துருச்சு. ஸோ அடுத்த வாரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு யாரெல்லாம் வந்து எலிஜிபிள், யாரெல்லாம் வந்து எந்தெந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொண்டு போகணும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எப்படி இருக்க போகுது, அதில் வந்து எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க, அதற்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலையை பொறுத்தளவில் நமக்கு 12th standard தான், அதாவது 10வது 12வது ஐடிஐ, அதாவது டிப்ளமோ ஏதாவது படித்தவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள். ஸோ நீங்கள் டிகிரி படித்தவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போகாதீங்க. என்ன டிகிரி படிச்சிருக்கிறீங்க அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ வேஸ்ட்டு, நீங்கள் போயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 10th 12th அதுக்கப்புறம் ஐடிஐ இந்த டிப்ளமோ படித்தவங்க மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போகிறது நல்லது. ஸோ இப்படி 10th 12th ITI படித்தவங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் முடிச்சிருக்கிறீங்களோ, அதாவது நீங்கள் 10th மட்டும்தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட 10th mark sheet, உங்களோட 10th TC. அதே போல் நீங்கள் 12th முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட 12th mark sheet, 12th TC. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, என்னென்ன வீட்டில் நமக்கு ப்ரூஃப்னு இருக்கும், அந்த ப்ரூஃப் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரைவிங் தெரிஞ்சது அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லை. நீங்கள் எதனா ஸ்போர்ட்ஸில் வந்து இருக்கீங்க, ஸ்கூலில் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க, டைப்பிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் எல்லாம் ஒரிஜினல் நீங்கள் வச்சுருக்க பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த office assistant, watchman, room boy இவங்க எல்லாத்தையுமே பொறுத்தளவில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள செய்கிற வேலைகள் மாதிரியான வேலைகள் தான் வந்து இருக்க போகுது. அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப் டு 12த்துக்குள்ளே உங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் 12த்துக்கு மேலே படிச்சிருக்கிறீங்க, இப்போ மேக்ஸிமம் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்படி அப்ளை பண்ணியிருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை நெக்ஸ்ட்டு லெவலில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ 10த்து 12த்து படித்தவங்க வர மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதிக்கு பாதி பேர் வந்து பார்த்திங்கன்னா கழிஞ்சிருவாங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்தளவில். ஸோ இந்த 10த்து 12த்து படித்தவங்க, ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க, நீங்கள் உங்கள் ஒரிஜினல் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் முன்னுரிமை சான்றிதழ், அதாவது நீங்கள் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், அதாவது 10த்து வர 12த்து வர நீங்கள் வந்து தமிழ் வழி கல்வி பயின்றதுக்கான சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், முதல் தலைமுறை பட்டதாரி இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு முன்னுரிமை சான்றிதழ்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு அது வந்து ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது மாதிரியான அதற்கப்புறம் நீங்கள் 12த்தை தாண்டி ஐடிஐ முடிச்சிருக்கீங்க, இல்லை வந்து 10த்து முடிச்சுட்டு ஐடிஐ முடிச்சிருக்கீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெக்னிக்கல் கோர்ஸ் எதனாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்ன பட்சத்தில் அதையுமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இதில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்ட் டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ப்ராப்பராக நடக்கும். ஏன்னா ஆர்டர் வைஸ் தான் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஒவ்வொரு நேமும் அவங்க ஒரு ஆர்டர் வச்சுருக்காங்கன்னா அந்த ஆர்டரில் தான் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட ஹால் டிக்கெட் இருந்தால் ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு போங்க. ஸோ மற்ற எல்லாமே முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவாங்க. ஆதார் கார்டு இல்லை ரேஷன் கார்டு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டும் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது ஒரு 2 செட்டு ஜெராக்ஸு ப்ளஸ் ஒரிஜினல் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஜெராக்ஸும் வந்து அவங்க வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போனவங்களுக்குலாம் ஒரு செட்டு வந்து ஜெராக்ஸும் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கியும் வந்து வச்சுக்கலாம். ஒரு 2 செட்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரிஜினல் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ இங்கே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.